நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். மற்றும் ஒரு video பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். யார் இந்த ஹரிஸ் ஜெயராஜ்? மெலோடி கிங் என்று எல்லோராலும் அழைக்கப்படக்கூடிய ஹரிஸ் ஜெயராஜ் என்பவர் யார்? அவரை பற்றி ஒரு சுவாரஸ்யமான பதிவாக இந்த video பதிவு அமையப்போகிறது. வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். 1975ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி ஹரிஸ் ஜெயராஜ் என்கின்ற அந்த இசை மாமேதை பிறக்கிறார். கே கே நகரில் இருக்கக்கூடிய ஒரு மேல்நிலை பள்ளியிலே தன்னுடைய கற்றல் செயற்பாடுகளிலே ஈடுபடுகிறார். ஹரிஸ் ஜெயராஜினுடைய அப்பா ஒரு பிரபல்யமான கிட்டாரிஸ்ட். அவரை பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால ஹரிஸ் ஜெயராஜுக்குள்ளேயும் ஒரு இசையினுடைய ஆர்வம், அப்பாவை போல நானும் வர வேண்டும் என்று சொல்கின்ற அந்த ஆசை இயல்பாகவே சின்ன வயசுலேருந்தே வந்து விடுகிறது. 12 வயது சிறுவனாக ஹரிஸ் ஜெயராஜ் இருந்த போது அன்புக்கு நான் அடிமை என்ற ஒரு படம் கன்னட மொழியிலே ரீமேக் ஆன போது அந்த படத்தில் இசைக்கலைஞராக வேலை செய்கிறார் ஹரிஸ் ஜெயராஜ். சீவலப்பேரி என்ற ஒரு படத்தில் இசைக்கலைஞராக பணியாற்றியதன் பிறகுதான் இவருக்கு ஒரு கலைஞர் என்கின்ற அங்கீகாரமே கிடைக்கிறது. ஆரம்ப காலகட்டங்களிலே அதிகமான விளம்பர படங்களுக்கு இசையமைக்கின்ற பணியிலே ஈடுபட்டு வருகிறார் ஹரிஸ் ஜெயராஜ். ஹரிஸ் ஜெயராஜ் முதல் முதலாக வாங்கிய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? வெறும் 200 ரூபாய் தான். பொதுவாக சினிமாவிலே இசையமைப்பாளர்களுக்கான வாய்ப்பை அவர்கள் தாங்களாவே தேடிக்கொள்ள வேண்டும். தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் என்று சொல்லி நிறைய பேருடைய இல்லங்கள், அலுவலகங்கள், வாசல்களிலே காத்து கிடந்துதான் அந்த வாய்ப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் ஹரிஸ் ஜெயராஜுக்கு கிடைத்த அந்த முதல் வாய்ப்பு என்பது, அதாவது மின்னலை திரைப்படத்தில் இசையமைக்கின்ற வாய்ப்பு என்பது அவரை தேடி வந்த ஒரு வாய்ப்பு தான். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஆளவந்தான் திரைப்படம் கமலஹாசனுடைய நடிப்பிலே வெளிவந்தது. இப்பொழுது அண்மையிலே ரீ release கூட அந்த படம் செய்யப்பட்டது. அந்த படத்திலே இசையமைக்கின்ற வாய்ப்பை பெற்றுக்கொண்டவர் ஹரிஸ் ஜெயராஜ் தான். கலைப்புலி எஸ் தானு அவர்கள் ஹரிஸ் ஜெயராஜை தான் இந்த படத்திலே இசையமைக்குமாறு வேண்டிக் கொண்டிருந்தார். ஆனால் அவர் அதற்கு முதலே மின்னலை என்ற திரைப்படத்திலே இசையமைக்கக்கூடிய அந்த பணியை பெற்றுவிட்டதால இந்த திரைப்படத்திலே இசையமைக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்றுக்கொள்ளவில்லை. பாருங்கள், கமலஹாசன் நடிக்கிற ஒரு படம் மிகப்பெரிய ஒரு பேனரிலே தயாரிக்கப்படுகிற ஒரு திரைப்படமாக இருந்தாலும் கூட ஹரிஸ் ஜெயராஜ் பணத்தினுடைய வலிமையவோ அல்லது பணத்தினுடைய ஆசையை எதுவுமே இல்லாமல் தான் ஒப்புக்கொண்ட அந்த படத்திலே தான் முதலிலே பணியாற்றப் போகிறேன் என்று சொல்லி விடாப்படியாக நின்று அந்த மின்னலை திரைப்படத்திலே பணியாற்றியிருந்தார். இதனாலதான் என்னவோ அந்த மின்னலை என்ற திரைப்படமும் சரி, அதனுடைய பாடல், அதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே பட்டி தொட்டி எங்கும் சினிமா ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருந்தது என்று சொன்னால் மிகையல்ல. மின்னலை திரைப்படத்தினுடைய ரிலீஸுக்கு பிறகு ஹரிஸ் ஜெயராஜினுடைய உயரம் என்பது அளவிட முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. அந்த அளவுக்கு உச்சத்தொட்டு விட்டார் ஹரிஸ் ஜெயராஜ். இந்த படத்தினுடைய வெற்றிக்கு பிறகுதான் இன்னும் சில திரைப்படங்கள் லைன் அப்ல நிக்க தொடங்கிச்சு. 12B, Majnu, லேசா லேசா இப்படியான திரைப்படங்கள் எல்லாம் அதற்கு பிறகு அணிவகுத்து வந்து கொண்டன. இந்த திரைப்படங்களிலும் மிக அற்புதமாக தன்னுடைய இசையினுடைய பாண்டித்தியத்தை வெளிப்படுத்தி ரசிகர் மத்தியிலே மிக இலகுவாக எளிதாக சென்றடைந்து விட்டார் ஹரிஸ் ஜெயராஜ். ஒரு காலகட்டத்திலே நண்பர்களே, திரையரங்குகளிலே படம் பார்க்க செல்லும் போது பாடல் வருகிறது என்று சொன்னால் அதிலே படம் பார்த்துக் கொண்டிருக்கிற ரசிகர்கள் எங்களுடைய வேலைகளை பார்ப்பதற்காக நாங்கள் வெளியே வந்து விடுவோம். அந்த பாடல் முடிந்ததன் பிறகுதான் மீண்டும் திரையரங்குக்குள்ளே போய் படத்தை பார்ப்பதற்கு விரும்புவோம். ஆனால் திரையரங்குக்குள்ளே வந்த ஒரு ரசிகன் எந்த பாடலுக்கும் வெளியே செல்லாமல், அது மெலோடி பாடலாக இருந்தாலும் சரி, டூயட் சாங்காக இருந்தாலும் சரி, குத்து பாடலாக இருந்தாலும் சரி, வெளியே போக விடாமல் கதிரையோடு அந்த ரசிகனை கட்டி போட வைத்தது ஹரிஸ் ஜெயராஜினுடைய இசை என்றால் மிகையே இல்லை. AR Rahman அவர்களுக்கு பிறகு முதல் படத்திலேயே தனக்கான ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி கொண்ட இசையமைப்பாளர் யார் என்று கேட்டால் நிச்சயமாக அது ஹரிஸ் ஜெயராஜ் மட்டும்தான். 92க்கு பிறகு தொடர்ச்சியாக சிறந்த இசையமைப்பாளருக்கான அந்த விருதுகளை பெற்று வந்த AR ரஹ்மானினுடைய தொடர்ச்சியான விருது வேட்டைகளுக்கெல்லாம் வேட்டு வைத்தவர் ஹரிஸ் ஜெயராஜ் தான். 2001ஆம் ஆண்டிலே மின்னலே திரைப்படத்திற்காக சிறந்த பிலிம்பேர் விருதை கூட ஹரிஸ் ஜெயராஜ் வெற்றி பெற்றிருந்தார். தமிழ் சினிமா உலகிலே 10 வருடங்களுக்கு மேலாக கோலோச்சி கொண்டிருந்த ஹரிஸ் ஜெயராஜினுடைய இருப்பை அனிருத்தினுடைய வரவுதான் இல்லாமல் செய்துவிட்டது என்று சொல்லி நிறைய பேர் விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் கூட அநேகன், என்னை அறிந்தால் போன்ற 2 மாஸ் கிட்களை கொடுத்த ஹரிஸ் ஜெயராஜ் தமிழ் சினிமாவிலே ஒரு கம்பேக்கை ஸ்திரமாக முன்வைத்திருந்தார். ஹரிஸ் ஜெயராஜினுடைய ஸ்பெஷல் குவாலிட்டி என்றா நீங்க என்ன சொல்லுவீங்க? கமெண்ட்ல கீழே பதிவு செய்யுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், அவருடைய இசையமைப்பினுடைய தரம் தான், சவுண்ட் குவாலிட்டி மிக அற்புதமாக இருக்கும். இவருக்கு சொந்தமாக சென்னையிலே ஒரு பிரம்மாண்டமான ஸ்டூடியோ ஒன்று கட்டி திறக்கப்பட்டிருக்கிறது. 18 கோடி செலவிலே வெளிநாட்டு கட்டடக்கலை நிபுணர்களை வரவழைத்து இந்த ஸ்டூடியோவை கட்டி முடித்திருக்கிறார். இந்த ஸ்டூடியோவில இசையமைக்கப்பட்ட முதலாவது படம் என்று சொன்னால் அது சியான் விக்ரமினுடைய நடிப்பிலே வெளிவந்த இருமுகன் என்ற திரைப்படம். பொதுவாக தமிழ் சினிமா உலகிலே ஹரிஸ் ஜெயராஜினுடைய இசையை ரசிக்கிறவர்கள், பொதுவாக வேறு இசையமைப்பாளர்களுடைய இசையை ரசிக்கிறவர்கள் ஹரிஸ் ஜெயராஜை பற்றி குறிப்பிடும் போது ஒரு AR Rahman, இன்னொரு பக்கத்திலே யுவன் சங்கர் ராஜா, இருவரையும் சேர்ந்து ஒரு கலவை செய்தால் அந்த கலவைக்கு பேர் தான் ஹரிஸ் ஜெயராஜ் என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும் அவருடைய இசையினுடைய பாண்டித்தியம். தற்போது ஹரிஸ் ஜெயராஜ் அதிகப்படியான திரைப்படங்களுக்கு இசையமைப்பதில்லை, அதிகமாக திரைப்படங்களிலே ஒப்பந்தம் செய்யப்படுவதில்லை என்ற ஒரு குறைபாடு இருந்தாலும் கூட ஹரிஸ் ஜெயராஜ் ஏற்கனவே இசையமைத்து வெளிவந்த பாடல்கள் எல்லாமே இப்பொழுது வரைக்கும் ரசிக பெருமக்களினுடைய இதயங்களிலே இடம் பிடித்தபடி எப்பொழுதும் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஹரிஸ் ஜெயராஜினுடைய இசையிலே வெளிவந்த எந்த பாடல் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. சினிமா சம்பந்தப்பட்ட செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்வதிலே விருப்பம் உள்ளவராக இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷனை செலக்ட் பண்ணி கொள்ளுங்க. மற்றும் ஒரு video பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.